அப்படியே ஆள் அப்படியே உரிச்ச மாதிரி.
எவ்வளவு பெண்குட்டி மாதிரியே இருக்கே.
அது இன்னும் வந்து என்ன வனத்துக்கு பாதி கூட்டம் ஓடி போச்சுல வைக்கிய.
உள்ள வெளியில என்ன ஓடிச்சு ஆளை காணுமே.
இங்க இருக்கிற இருக்கிற ஆத்தாக்கெல்லாம் ரொம்ப நன்றி. ஏத்தா நல்லா இருக்கிற சந்தோஷம். நான் நாளத்தை பாக்கல ஏத்தா.
ஏண்டி என்னடி உன்னை பார்த்தோன்னே எனக்கு கல்யாணம் பண்ணணும் போல இருக்கு உன்னைய.
வாய்ப்பு இல்லை ராஜா.
ஏண்டி?
அப்படி சொல்லாதடி.
நீ என்ன
ஏய், அவ யாரையுமே விரும்பாத ஆளு.
இவருண்டு இல்ல, அம்ப முத்துராசு மாமான்னு இல்ல,
உன்னை பார்த்தானே
ஆ
எத்தனை மாமா வந்தாலும் இங்க ஒண்ணும் எடுபடாது.
அப்படி நீங்க நினைக்கிறதுதான் தப்பு.
ஓடி
ஏன்?
எப்பேற்பட்ட பழனிசாமி பழனியப்ப செட்டியாரே வந்து தெரிச்சு ஓடி இருக்காரு.
கிழிச்சு ஓடிட்டாரு.
ஆனா உங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
கிழிச்சு போயிருப்படி.
ஏன் தெரியுமா? நீங்க என்னதான் அடிச்சாலும் அம்மா சட்டிக்கு பிரயோசனம் இல்லை.
ஐயோ,
உங்க கைலிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் என்கிட்டயும் கிடக்குது.
நீ நினைக்கிற மாதிரில அது எதுவா இருந்தாலும் அவன்
நம்ப மாட்டான், சமாளிச்சுவான், எல்லாத்தையும் சமாளிப்பான்.
சமாளிப்பீங்க.
ஒரு பாட்டுல விளக்கணையோட வந்துடுவேன்.
ஆமா
போலும் போலும் விளக்கம் பண்ணு ஏக்காம தான் சேர்த்த மாமா
சரி சரி என்னடி?
என்னடி
பின்ன பொறுக்கிறதே முதல் குற்றம்.
ஏய், அப்படி சொல்லாத, குற்றம் சொல்லாத.
புண்ணியம் புண்ணியம்
பெண்ணாய் பிறப்பதற்கு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காங்க, மாதராய் பிறப்பதற்கு மா தவங்கள் செஞ்சிருக்காங்க.
போலும் போலும்
மாதவன் செய்யணும்.
நம்பினார் கடுவதில்லை நான்கு முறை ஆய்த்தான். எனக்கு தெரியாது.
என்ன நாங்க மறந்துட்டா?
எனக்கு வாழவே பிடிக்க மாட்டேது.
ஏன் வாழை பிடிக்கிறவங்க தென்னையை வச்சுக்க வேண்டியதானே?
சீ, கொய்யாக்காய் வேணா எடுத்துவாங்க வெள்ளரிக்காண்டு.
என்னடி சொல்ற?
ஏன் தெரியுமா?
ஏன்
நான் ஒருத்தரை ரொம்ப நாளா காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டேன்.
ரொம்ப நாளா காதலிச்சு கல்யாணம் ரொம்ப லேட்டா பண்ணியா?
ஏய் ஏண்டி ஏண்டி அழுகு ஏண்டி அழுகுற அப்படி?
டேய், ஏன்டி சிரிக்கிற? ஏய், எடுவட்ட முண்டை, ஏன் சிரிக்கிற?
உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்.
என்ன உண்மையை சொல்றியா?
அழகேச மாமா,
என்னடி செல்ல?
நீங்க வந்து பெரியப்பா வாங்க போறீங்க.
என்ன வந்து எப்போ என்ன? ஏய் இந்தாடி, என்ன சொல்ற?
அதான் வகுறு கனமா இருக்கு.
மூணு மாசம் கர்ப்பமா இருக்கு.
மூணு மாசம் முழுகாம இருக்கியா?
ஆனா ஒரே ஒரு வயிற்றுச்சல் தான்.
என்னடி?
எந்த ஒரு பொம்பளைக்குமே வரக்கூடாத துக்கம் எனக்கு வந்துருச்சு.
ஏய், சந்தோஷமான வேலையில போய்கிட்டு துக்கம் வந்துருச்சா?
நீங்களே
மூணு மாசம் இவ்வளவு எவ்வளவு சிரமப்பட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணி மூணு மாசம் முழுகாம இருக்கிறது அது பெரிய சந்தோஷம் தானடி.
ஆனா ஒரே ஒரு ஆசை தாங்க.
என்ன
எல்லா பெண்களுக்குமே ஒரு ஆசை இருக்கும்.
இருக்கணும்ல,
முதல் முதல்ல கர்ப்பமான அந்த விஷயத்த புருஷன்கிட்ட சொல்லணும்.
அதுதான் சந்தோஷம்.
நானும் மூணு மாசமா இருக்கிற விஷயத்த என் புருஷன்கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலாம்னு ஏங்குறேன், தவிக்கிறேன், முடியல.
ஏய், ஏண்டி தவிக்கிற ஏங்குற, ஏண்டி சொல்ல முடியல?
எப்படி சொல்ல முடியும்?
ஏன்?
என் புருஷனே வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சு.
ஏண்டி என்ன சொல்ற?
ஏய், எட்டு வருஷம் ஆனா பத்து வருஷம் ஆனா நீ மூணு மாசம் முழுகாம இருக்கிற உண்மை.
மூணு மாசத்தை முழுகாம இருக்கு.
போன்ல போன்ல கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானடி.
அவன் என்னைக்கு வெளிநாட்டு வந்து எனக்கு பிள்ளை கொடுக்க நான் பிரெக்னன்ட் ஆகுது.
ஏண்டி அவர் போய் எட்டு வருஷம் ஆச்சு, நீ மூணு மாசம் முழுகாம இருக்க.
ஆமா ஆமா.
எனக்கு ஒரு இடிக்குது இங்க எனக்கு.
ஏன் அவனே முதல் நொட்டுனா என்ன ஊர்ல ஆளு அல்ல.
யாரு யாரு வர்றா போறாங்க? ஏய், அது புருஷன் தலையா?
இந்த இந்த பிள்ளைக்கு அப்பா வந்து பெட்டி கூட வாசிக்கலாம்.
புருஷன்
ஏண்டா நீ தான் காரணமா அதுக்கு?
ஏய் ஏய் புருஷன் தான் யாரு புலம்புறாங்களோ அதானே புருஷன்.
ஏங்க சோடி பொறுத்த நல்லா இல்லையா?
ஏ அருமையா இருக்கு.
சும்மா இல்ல, தாலிகெல்லாம் நாயா தெரியணும்.
ஐயோ
இங்க வர இந்த பொம்பளை எதுக்கு போறது? ஏத்தா ஏய்
உன்னை பிடிக்கலையா?
ஏய் எடுத்துக்கிட்டு பத்துன்னு எரிஞ்சிருவேன். உங்க அப்பா மகன் நாடகம் பார்க்காம குடியேறது கூட்டி போயிடான் தாத்தாவைய.
நீ சொன்னது உண்மைதான்.
நீ வந்து ஒரு ஆள் போறதும் இல்லாம
அதான் நான் துணைக்கு வேற யாரும் எடுத்துட்டு போற பாருங்களேன். ஐயோ நான் என்ன பண்ணி தொலையத்துக்கு உட்காந்து பாக்குற உங்களுக்கே அப்படின்னா அம்புட்டு உள்ள மேக்கப் போட்டு வந்து எரிச்சுக்கிட்டு எங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருப்பி உங்க காலில் கூட விழுகுற டீ டீக்கார மாமா, டீக்கார மாமா, நானா பாக்குற
ஆமா ஆமா.
ஐயோ அந்த பேரை மட்டும் சொல்ல அது என்னமோ பாஞ்சா மாதிரி தெரியல.
அனைவருக்குமே ஒரு டீ கொடுவோம் சார்புல. ஆமா தாத்தா
ஐயோ எனக்கு நான் ஆ
சரி, நான் மட்டும் ஒத்த விட்டு நான் எதுக்கு அஞ்சாப்புல புழக்கக்கூடாதுல்ல.
ஆமா
எதுக்கு
அழகேச மாமா, நீங்களாவது என்னை கடைசி வரைக்கும் கைவிடாம பாத்துக்கணும்.
என்னடி செல்லம்? ஏ இப்போ சொல்லிட்டியல்ல சூப்பராக வச்சுக்கிறேன்.
அந்த பழக்கம்லாம் கிடையாது.
எசமாவா, நானும் உங்களை நினைச்சுதான் நானும் உங்களை நினைச்சுதான் இருக்கேன்.
சங்காட்டி உனக்கு என்ன அழகி, நானும் உன்னை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
நீங்க தான் ஒத்து வர மாட்டீங்க.
ஏய் ஒத்து இருக்குடி, நான் என்ன ஊதலுக்கு நீ தேவை?
ஆத்தி, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? சீ, போதும்.
என்னடி சொல்ற?
உங்களை பார்த்தது எனக்கு லேசா எச்சி புத்தி வந்துருச்சு.
எனக்கு தாண்டி உன்னை பார்த்தோன்னே எனக்கு அதை விட ஆசைடி கிளம்பிருச்சு.
உனக்கு வர முடியும்.
கிளம்புதா? உங்களுக்காண்டி நான் வைக்கிறேன். பிடிக்கிறேன் மாமா, உங்களுக்காண்டி நான் பிடிக்கிறேன். உங்களுக்காண்டி ரொமான்டிக்கா போமா?
ஆமா ஆமா
போ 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 உங்களுக்காண்டி. மஞ்ச பொடி தேக்கையிலே ஏன் நெஞ்ச தொட்டு
மஞ்சப்பொடி தேக்கையிலே
என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ளே
உள்ளிருக்கும்
காலமெல்லாம் இந்த கள்ளம் வரும் காதலுக்கு கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ளே. மஞ்ச பொடி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்சவரே. குத்தால சாரலுக்கு யோகமடி, கொண்டு மல்லி பூவுக்கு ஒரு நேரமடி, விட்டாக்க ஏறுதொரு மரமடி, தொட்டு தொட்டு சேர்ந்த பின்பு தீருமடி. உன்னோட கையாக நானும் மாறி உன்னோட பூவோட பூடி கண்ணீர தூவாத தாயோ தேடி கண்ணேன தெம்மாங்கு பாடி வந்தா போதும் ஏறும் மோகம் தானா தீரும்.
மஞ்ச கொடி தேங்கையிலே நெஞ்ச தொட்டு கேட்க புள்ள.
ஆ, ஆ, ஆ. காலமெல்லாம் இந்த கண்ணன் வரும் கழனி போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ளே மஞ்ச கோடி தேங்கையிலே நீ நெஞ்ச தொட்டு போன உள்ளே அடி மஞ்ச கோடி தேங்கையிலே என் நெஞ்ச தொட்டு போன உள்ளே.
ஐயோ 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 ஐயோ.
ஐயா தோழி பாடி
தாலி. ஐயா.
பாடி
தோழிமா எப்ப சொல்ல குட்டி இருக்க?
வா ஏதோ பொலப்பொக்கு புடவை வச்சுக்கிட்டு தெரியுறேன்.
ஏதோன்னா சொல்லக்கூடாது, இருந்தாலும் அம்மாவை கூப்பிட்டு கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்குற வேலையை பார்ப்போம்.
ஏ தோழி, இந்த குளிருக்கு முடியலடி, ஆளை பெரட்டி அடிக்குது.
என்ன சரி இல்லைன்னா வெளி.